தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
டெஸ்ட் கிரிக்கெட்ல மொத்தமா Jasprit Bumrah மாதிரி பத்து வீரர்கள் இருந்தா போதும், டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு அழிவே கிடையாது அப்படின்னு சொல்லி Jasprit Bumrah பயங்கரமா பாராட்டியிருக்காரு இர்ஃபான் பதான். என்ன நடந்திருக்கு, இர்ஃபான் பதான் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் டீட்டெயில்டா பார்க்கலாம். சவுத் ஆப்பிரிக்கா மண்ணில் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில இந்திய அணி அபார வெற்றியை பதிவு பண்ணாங்க. இந்த வெற்றியை முன்னாள் வீரர்களும் கிரிக்கெட் வல்லுநர்களும் பயங்கரமா பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, கேப்டவுன் மைதானத்துல இந்திய அணி முதல் முறையா வெற்றியை பதிவு பண்ணிருக்காங்க டெஸ்ட் கிரிக்கெட்ல. அது மட்டும் இல்ல, பேட்டிங்க்கு சாதகமான இந்த ஒரு பிச்சில் பவுலர்கள் சிறப்பான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்காங்க. இந்தியாவோட வெற்றிக்கு முக்கிய காரணமா அதுதான் இருந்துச்சு. இதன் காரணத்தினாலதான் கேப்டவுன் மைதானத்துல இந்திய அணி வரலாற்று வெற்றியை பதிவு பண்ணிருக்காங்க. இந்த வெற்றிக்கு முக்கிய பந்து வீச்சாளர்களா முகமது சிராஜும் Jasprit Bumrah தான் இருந்தாங்க. அனுபவ வீரரான முகமது சாமி காயம் காரணமா விலகிட்டாரு. சோ இவங்க ரெண்டு பேர்த்து மேலதான் அதிகமான ஒர்க் லோடுமே இருந்துச்சு. பும்ராவை பொறுத்த அளவுக்கு கடந்த பத்து மாதங்களா ஓய்வுல இருந்திருக்காரு. என்னதான் one day T twenty format கிரிக்கெட்ல ஆடி இருந்தாலும் கூட முதல் முறையா டெஸ்ட் போட்டியில களமிறங்கி இருந்தாரு கிட்டத்தட்ட பதினைந்து மாதங்களுக்கு பிறகு. இதனால Jasprit Bumrah மேலேயே ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு இருந்துச்சு. பும்ராவை பொறுத்த அளவுக்கு இந்த ஒரு சவுத் ஆப்பிரிக்கா சுற்றுப்பயணத்துல மொத்தமா பன்னெண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தி இருக்காரு. தொடர்நாயகன் விருதையுமே தட்டி தூக்கி இருக்காரு. இதோட மட்டும் இல்லாம சவுத் ஆப்பிரிக்கா சாயில்ல Jasprit Bumrah மூணாவது முறையா ஒரே இன்னிங்ஸ்ல ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தி இருக்காரு. இதை தான் பாராட்டி பேசியிருக்காரு இந்திய அணியின் முன்னாள் வீரரான இர்ஃபான் பதான். இதை பத்தி என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, காயத்துல இருந்து கம்பேக் கொடுத்ததுக்கு அப்புறம் பணம் அதிகமா கிடைக்கக்கூடிய டி டுவெண்டி கிரிக்கெட்ல மட்டும் விளையாடாம டெஸ்ட் கிரிக்கெட்டுக்குமே Jasprit Bumrah முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு. இதுக்கு மேல டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு ஒரு மிகப்பெரிய தூதரா இருக்கவே முடியாது அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஒவ்வொரு நாட்டுக்குமே பும்ரா மாதிரி ஒரு பவுலர் கிடைச்சா போதும், டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு அழிவே கிடையாது. டெஸ்ட் கிரிக்கெட்ல பும்ராவோட உடல் மொழிக்கு நான் ரசிகனாவே இருந்துகிட்டு இருக்கேன். அதுலயும் காயத்தை சந்திச்சு ஓய்வுல இருந்து திரும்பவும் கம்பேக் கொடுத்து முதல் டெஸ்ட் தொடர்லயே தொடர்நாயகன் விருதை வின் பண்ணியிருக்காரு. என்னை பொறுத்தவரைக்கும் இந்திய கிரிக்கெட்ல மட்டும் கிடையாது, வேர்ல்டு கிரிக்கெட்டுக்கே பும்ராவோட பர்ஃபார்மன்ஸ் மிகப்பெரிய ஊக்கமா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி இர்ஃபான் பதான் Jasprit Bumrah வை பயங்கரமா பாராட்டி பேசியிருக்காரு. உலகக்கோப்பை தொடர்ல அசத்தின Jasprit Bumrah டெஸ்ட் கிரிக்கெட்லயே அவரோட பர்ஃபார்மன்ஸை காட்டிட்டாரு. அடுத்ததா டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடர்லயும் மிகப்பெரிய பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி இந்திய ரசிகர்கள் பயங்கரமா காத்திருக்காங்க.
தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.